அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம் வாழ்க்கையில் நம் மகிழ்ச்சிக்கும் நம் எண்ணத்திற்கும் நம் சிந்தனைக்கும் தடையாக இருப்பது நம் எண்ண ஓட்டங்கள் தான், சிந்தனை ஓட்டங்கள் தான், செயல் ஓட்டங்கள் தான். இதை எப்படி முறைப்படுத்தினால் செயல்படுத்தினால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நம்மை நோக்கி வரும் என்பது தெரியாமல் பல நேரங்களில் முரண்பாடான வாழ்க்கையில் ஈடுபடுகின்றோம், வேதனை அடைகின்றோம்.
முரண்பாடுகள் அற்ற வாழ்க்கை நம்ம வாழணும். இனிமேல் இதுவரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டோம். ஒரு சிறு சிறு விஷயமானாலுமே குடும்பச் சூழல்ல அதிகமான முரண்பாடுகள் வரும். நீங்கள் சாதாரணமாக தான் பேசுவீங்க, ஆனால் அதை வச்சு நாலு நாள் சண்டை வரும், ஒரு வாரம் சண்டை வரும். அப்போ முரண்பாடுகள் ஏன் வருதுன்னா, நம்ம சொல்கிறது ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்களோட அறிவு பதிவில் ஒரு வார்த்தைக்கு பத்து அர்த்தம் வச்சுருப்பாங்க. நம்மளுமே அதே மாதிரி தான் ஒரு வார்த்தை சொன்னோம்னா எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தத்தையே எடுத்துக்க தெரியாது. இப்போ ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா ஒரு பலதரப்பட்ட ப்ரோ மினிஸ்டர் இருக்கலாம், ஒரு திருடர்கள் இருக்கலாம், போலீஸ் இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், ஒரு ப்ரொஃபஷ்னல் இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கலாம், இல்லை ஒன்றுமே செய்யாதவங்களும் இருக்கலாம். அப்போ இத்தனை பலதரப்பட்டவங்க இருக்கிறப்ப ஒரு வார்த்தை சொல்லக்கூடியது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. டாக்டர் வந்து அவங்களோட ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைக்கு மீனிங் எடுத்துக்குவாங்க, ஸ்டூடெண்ட்டு அவங்களோட மீனிங்க்கு தகுந்த மாதிரி அர்த்தம் எடுத்துக்குவாங்க. அப்போது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை மற்றவங்க புரிஞ்சுட்டு செய்வாங்கன்னு நினச்சோம்னா அங்கே தான் நம்ம ஃபெயிலியர் ஆயிடுறோம். அவங்களுக்கு அது புரியவே புரியாது. ஒரு தடவைக்கு நீங்கள் நூறு தடவை சொன்னீங்கனாலும் புரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அறிவு பதிவில் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் செயல்படுவாங்க. இதனால் சங்கடங்கள்
வரும், மன வருத்தம் ஏற்படும், மன வேதனை ஏற்படும்.
இந்த மாதிரி தான் ஆப்போசிட்லேருந்து நம்மளுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்போது இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அவங்கள மாற்ற முடியாது, ஆனால்
நாம் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்காக போராடுவதையும் முரண்பாடுகளோடு நடந்துக்கிறதையும் எதிர்வாதங்களை தவிர்த்துக்கிட்டு இவர்கள் இப்படிதான முடிவை கொடுத்துட்டு நம்மளை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதை யார் தவிர்க்கிறாங்களோ அவங்க தான் முரண்பாடுகள் அதிகமாகிறப்ப மன பாதிப்பும் மன வேதனையும் அடையிறப்ப உடல் சார்ந்த நோய்களுக்கும் கூட தள்ளப்படுறாங்க. இது போன பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு இந்த இயற்கையோடும் சமூகத்தோடும் இணைந்து வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.